நண்பர்களே அனைவருக்கும் மதிய வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my V three ads உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னிடம் வந்து ஒரு வினா எழுப்பியிருந்தாங்க. அது என்ன வினா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நிறைய சோஷியல் மீடியாவில் ஜோதிடர் வந்து கணித்து சொல்கிறாங்க, நமது my V three ads M D விரைவில் வந்து பெயில் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, கண்டிப்பாக அது உண்மையா அப்படின்ற மாதிரி நம்ம இடத்தில் வந்து உறுப்பினர்கள் கேட்குறாங்க. நண்பர்களே, யார் எது சொன்னாலும் சரிங்க, நமக்கு நமது எம்டி அப்படின்னு சொல்லும்போது தற்போது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் லிஸ்டிங்கில் இன்னும் வரல. ஓகேங்களா? எப்போதுமே கேஸ் லிஸ்ட்டு வந்தால் தான் அதுக்கப்புறம் ஹியரிங் டேட்டு வந்து தெரியும், அதுக்கப்புறம் தான் அவர் வந்து பெயில் கிடைத்து ரிலீஸ் ஆவார். சரிங்களா? அதுக்கு முன்னாடி யார் எது சொன்னாலும் நீங்கள் நம்பாதீங்க. ஓகேங்களா? ஜோதிடர் வந்து சொல்கிறாங்கன்னா அவர் ஒரு யூகத்தில் சொல்வார். சரிங்களா? இது மாதிரி எம்டி வராங்க, கண்டிப்பாக இனிமேல் வந்து my V three ads உறுப்பினர்களுக்கு நல்ல காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரிங்களா? அவங்க சொல்லுவது உண்மைதான். பட் இருந்தாலும் இப்பயே வந்து அந்த விஷயங்கள்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சற்று கேள்விக்குறியே. சரிங்களா? அதால் வந்து இன்னும் சில தினங்களில் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அவங்க ஜோதிடர்கள்லாம் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு தான் இருக்காங்க. நானும் வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அது வந்து அந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கு இன்னும் சில காலம் தேவை நண்பர்களே, இதை தெரிஞ்சுக்கிங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களிடம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தயவுசெய்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நமது my V three ads சம்மந்தமான அனைத்து விஷயங்களும் நம்ம வந்து நம்ம சேனலை வந்து அவ்வப்போது அப்பப்போ வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தான் வைக்கணும், வேறு வழி இல்லை. பிடிக்கலனாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா ஏதாவது ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிடிக்கும். அதால் வந்து நண்பர்களே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.